என்கிட்ட வணக்கம், vijay prayag பேசுகிறேன். என்கிட்ட ட்ரைனிங் வர நிறைய பேர்ட்ட நான் சொல்கிறது என்னென்னா, அந்த ஸ்டார்ட் அப் ஐடியாஸ்லாம் கேட்பாங்க, என்ன பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு கிளம்பும்போது அவங்கள்ட்ட நான் ரெண்டே ரெண்டு விஷயத்தை தான் சொல்லுவேன். ஒன்று, உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க. ரெண்டாவது, எது பண்ணாலும் மனசாட்சியோடு பண்ணுங்கள். ஒரு இண்டஸ்ட்ரியில் ஜெயிக்க முடியும்னு நீங்கள் நம்புனீங்கன்னா அது உண்மைதான். கண்டிப்பாக உங்களால் அந்த இண்டஸ்ட்ரியில் ஜெயிக்க முடியும், கான்கொயர் பண்ண முடியும், ரூல் பண்ண முடியும். ஆனால் இதுக்காக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் அட்வைஸ்க்காக வெயிட் பண்ணாதீங்க, சரியா? யாருக்காகவும் எதுக்காகவும் வெயிட் பண்ணவே பண்ணாதீங்க. இப்போ என்னுடைய கிளாஸ்மேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் வேலை தேடின காலகட்டங்களில், வேலை தேடி ஒரு ஃபைவ் இயர்ஸ் செட்டில் ஆன காலகட்டங்களில் எங்கள் கிளாஸ்லேயே ஆவரேஜ் ரொம்ப பிலோ ஆவரேஜ், கடைசியிலேருந்து ஒரு அஞ்சு அந்த மாதிரி வருவான். அந்த பையன்தான் பிஸ்னஸை வந்து டூ த்ரீ கண்ட்ரீஸ்க்கு எக்ஸ்பேண்ட் பண்ணான். வேலை தேடி இல்லை, வேலைலாம் தேடி போகலை, அவனுடைய கான்ட்ராக்ட் பிஸ்னஸை டூ த்ரீ கண்ட்ரீஸ்க்கு எக்ஸ்பேண்ட் பண்ணான். எப்போ? ஃபைவ் இயர்ஸில். நாங்கள் வேலை தேடி உண்மையெல்லாம் இப்போ செட்டில் கூட ஆயில்லை, சரியா? வேலைன்றதே செட்டில் ஆக முடியாத ஒன்று தான். இதை நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறேன், சரியா? இதில் என்ன ஒரு மேட்ரு அப்படின்னா, உங்களோட இன்ட்யூஷன் என்ன சொல்லுது, இந்த பிஸ்னஸில் ஜெயிக்க முடியும்னு சொல்லுதா, தைரியமாக இறங்குங்க, யாருக்காகவும் காத்திருக்காதீங்க. நீங்கள் ஆக்ஷனில் இறங் இறங்கிட்டீங்கன்னு வச்சிங்களேன், இந்த யூனிவர்ஸ், இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொட்டித்தர காத்திருக்கு. எது வேணால் பண்ண முடியும். அதுதான் ரெண்டு விஷயம். ஒன்று, உங்களுக்கு பிடிச்சி இறங்குங்க. இன்னொன்று, எது பண்ணாலும் மனசாட்சியோட பண்ணுங்கள். காசு அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணாதீங்க. ஆப்வியஸாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதே அதுக்கு தான். இருந்தாலும் எப்பயுமே நான் சொல்லுவேன், பணன்றது ஒரு பை ப்ராடக்ட். பணத்துக்காக பிஸ்னஸ்ஸு பிஸ்னஸ் ஆரம்பிங்க, பணம் தானாக வரும். வேலை செய்யும்போது கூட நான் சொல்லுவேன், எதையுமே காசுக்காக பண்ணாதீங்க, ஏதோ ஒரு வேலை பண்ணுங்கள், காசு தானாக வரும் அப்படின்னு. அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் தேடல் ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சிங்களேன், என்ன பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு தேடல் ஆரம்பிங்களேன். இதுக்கு கன்சல்டன்ட் இருக்காங்க. இதில் என்ன ஒரு இந்த கன்சல்டிங்கில் ஒரு இஷ்யூ என்ன அப்படின்னா, கன்சல்டன்ட் சொல்கிற பிஸ்னஸை நம்மளால் பண்ண முடியாது, சரி? அது எல்லாருக்கும் ஒத்து வராது. இப்போது என்ன சொல்கிறது, ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் ஒத்து வரும்னு சொன்னால் மார்க்கெட்டை சர்வே வச்சு அவங்க சொல்கிறாங்க, ஒரு ஆட்டோமொபைல் போகலாம், ஃபார்மா போகலாம், ஹெல்த் கேர் போகலாம், சி மீடியாவுக்கு போகலாம். இதெல்லாம் கன்சல்டன்டோட ஐடியாஸ். அது நமக்கு எது செட் ஆகும் நம்ம பார்க்கணும்ல. அப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ஒரு கோச்சுக்கிட்ட, ஒரு பிஸ்னஸ் ஒரு கன்சல்டண்ட்டை உட்கார, என்கிட்ட வரும்போதே அதான் நான் சொல்கிறேன், வரும்போது ஒரு தெளிவாக வாங்க, என்ன பண்ணான்னு ஒரு ஐடியாவோட வாங்க. இங்கே வந்துட்டு என்ன சார் பண்ணலாம், நீங்கள் சொல்லுங்கள் செய்கிறேன், நான் சொல்கிறதெல்லாம் உங்களால் செய்ய முடியுமா தெரில, முடியுமா முடியாதுன்னு தெரில. ஒருவேளை என்னை விட நல்லா பண்ணலாம், அப்படி இல்லைன்னா அந்த ஃபீல்டு உங்களுக்கு பிடிக்காமலே போகலாம். அப்போ நம்மளோட ரெண்டு பேரோட டைமும் வேஸ்ட்டு, சரியா? அதனால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வரும்போது ஒரு சின்ன ஸ்பார்க், ஒரு ஃபயர், இதுதான் பண்ண போகிறேன், இந்த இண்டஸ்ட்ரியில் இறங்க போகிறேன், அதுக்கான ஒரு சர்வே ரெடி பண்ணுங்கள். எதுவுமே சும்மா நம்ம பணன்ற விஷயமே இருக்காது நம்மள்ட்ட. ரெண்டாவது, பணமும் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. பணம் இல்லாமல் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், தப்பு கிடையாது. ரெண்டாவது, கொஞ்சம் பணத்தோட ஆரம்பிக்கலாம், இல்லை நிறைய பணத்தோட ஆரம்பிக்கலாம். ஆனால் அந்த மூணாவது ஆப்ஷனுக்காக வெயிட் பண்ணக்கூடாது. ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னா